Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிகர் ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஒன்பது வீரர்களா? ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சத்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு புதுப்பட்டி ஒத்தவீடு கணி சக்தி அம்பலம் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கீழ வளவு நல்லி ஐயனார்கள் வீரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம்
மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்ன எப்படி மடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரம் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மச்சி புகழ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வேங்கை புலி நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த சிற இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு மாடுபிடி வீரராகவும் கோச்சர் கபாடி கோச்சாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மனோகர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வட்டம் அமைத்து வடக்கையிர் சூற்றி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தின் நாலு கால் பாய்ச்சலே.
உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழம் கொத்தி மந்தோவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்தீரா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியான அரிட்டாபட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சதிரவா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்க்கிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பார்க்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி அவரது சிவா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படிக்கும் மடக்கே தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாரம்பரியத்திற்காகவும் பண்பாட்டு பண்பாட்டுக்காகவும் முரட்டு காளையை முத்தமிடுவதற்காக கம்பீரமான தோற்றத்தோடு வருகை தந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ்
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாபு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வெற்றி போ வெற்றி பெற போவது காளையா?
இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தழும்புகளால் போர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கமான அவன் அறிந்தும்
திமிழின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழர்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து வீரம் வீரம் குறையாது.
தாரம் வந்து சேர்ந்தும் வீர் தனக்கொரு பிள்ளை மடி தவள
அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழார்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்த வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மடி தவள
அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஒரு கோடி நாள் குறித்து மனம் கூடு உரல் பதித்து கடம் கூடு வடத்திரித்து வணங்கி துவங்கின வடத்திடலை.
எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை என கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காச்சி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற பிறர் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நம் தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசா புகழ் வீரர்களும் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு கீழவளவு நேதாஜி நவீன் சார்பாக கீழவளவு நல்லியனார் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உட்காருங்க, இப்ப கீழே உட்காந்துக்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா எதிரி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, இசை வழியாக சமஸ்கிருதம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே, எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பலப்பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக
விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாபு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலத்தனம். வீர இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
அரிட்டாபட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சதிதவா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காச்சி அம்மா துணையோடு அம்மாச்சி மாட்டு வியாபாரி சிவா காலை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மாச்சி அம்ம ரோசா புகழ் வீரர்களும் மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழுவுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ராமகார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வெற்றி பெற போவது காளையா?
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான ஒன்பது வீரர்கள்.
சிவா காலைக்கு பெருமை சத்திடவா?
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா அமைதியா இருக்க. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோராசி எதிரி வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூற்றி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
நாலு உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழம் கொத்தி மான் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்தீரா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு புதுப்பட்டி ஒத்தவீடு கனி சம்பளம் அவரது காலை விரைந்து வந்துருங்க. டீம் உள்ள வந்துட்டாங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
எங்க பாப்போம் போட்டி அதல்ல போட்டி, கடுமையான போராட்டம். எங்க பாப்போம்
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோராசி எதிரிகளை உற்சாகப்படுத்துங்க.
இருவருக்கொருவர் யாரும் செலுத்தவர்கள் அல்ல.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து உறவுடன் ஒக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமும் வேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க பாப்பா ஜோர சிட்டி எதிரி வீரர்களே,
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
மண்ணள்ளி போட்டுறாங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடாங்கனே, சீட்டி அடியுங்க.
அப்புறம்
வாழ ரெண்டு பேர் பிடிச்சிடாங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி வீடு சீட் எதிரிகளை உற்சா அப்ப மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, அப்ப மாட்டை விட்டுருங்க. சேஃபா இறங்கிக்கோங்க, சேஃபா சேஃபா இறங்கிக்கோங்க.
அப்ப சேப்பாருங்க. ஓகே,
கவனம். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய
அப்ப விரைந்து வாங்க. அப்ப மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு புதுப்பட்டி புதுப்பட்டி ஒத்த வீடு கனிசக்தி அம்பலம் காலை. அந்த காலைக்கு எதிர்ப்பதற்காக அப்ப நல்லி ஐயனார் குழுவில் உள்ள வந்தாச்சு.
எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
வீதியில் கூட விளையாட அனுமதிக்க பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று
காயங்கள் பல பட்டாலே
களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக.
மதுரை மாவட்டம் என்றிட்டு மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்தில் ஒரு முறை என்.